புதியதோர் உலகு செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று பாடிய கவிஞன் பாரதிதாசன். வேதம் அனைத்திற்கும் வித்து என போற்றப்படும் நூலை இயற்றியவர் கோதை ஆண்டாள். ரெண்டுமே ஆண்டாளுடைய பேர் தான். அதனால் நம்ம இயன்னா ரெண்டு ரெண்டு ஆப்ஷனையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? முப்பாலை புகழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பொருந்தாதது இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தேன்னு சொன்னது பாரதிதாசன். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்டன் சொன்னது பரணர். உள்ளுதோ ருள்ளுதோ உள்ளம்னு சொன்னது மாங்குடி மருதனார். இதில் பொருத்தமில்லாதது நாலு. செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமேன்னு சொன்னது கவிமணி தவறு. இருபதாம் நூற்றாண்டின் ஔவையார் என்று அழைக்கப்படுபவர் யார்? அசலாம்பிகை அம்மையார். இருபதாம் நூற்றாண்டின் சொன்னாலும் அசலாம்பிகை அம்மையார் தான். இக்கால ஔவையார்னு சொன்னாலும் அவங்க.